ஹலோ, நான் இன்றைக்கி என்ன செய்ய போகிறேன்னு பார்த்தீங்கன்னா உப்பு உருண்டை தாங்க செய்ய போகிறேன். அதுக்கு வந்து ஒரு மூணு டம்ளர் அரிசி வந்து நல்லா ஒரு த்ரீ ஹவர்ஸ் ஊற வச்சு அரைச்சி எடுத்துக்கிட்டேன். வெறும் புழுங்கல் அரிசி தான் நான் அரைச்சி எடுத்துக்கிட்டேன். மிக்ஸி ஜார்லேயே அரைச்சிக்கிட்டேன். ரொம்ப நைஸாக அரைக்காதீங்க, கொஞ்சம் கொர கொரப்பாக அரைங்க. ரொம்ப தண்ணியாகவும் வேணாம், மீடியமாக அரைச்சி எடுத்துக்கோங்க. ஒரு வாணலில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் ஆயில் சேர்த்துக்கிட்டேன். ஆயில் சூடேறின உடனேயே கடுகு ஆட் பண்ணிக்கலாம். கடுகு ஆட் பண்ணிட்டேன். கடுகு பொரிஞ்ச உடனேயே ரெண்டு டேபிள் ஸ்பூன் உளுத்தம் பருப்பு, ரெண்டு டேபிள் ஸ்பூன் கடலை பருப்பு ஆட் பண்ணிக்கிறேன். நான் பார்த்தீங்கன்னா கொஞ்சம் எக்ஸஸாக தான் ஆட் பண்ணுறேன், ஏன்னா நல்லாயிருக்கும். அப்போ தான் கடுகும் உளுத்தம் பருப்பும் கொஞ்சம் எக்ஸஸாக இருக்கும்போது சாப்பிடும்போது வாய்க்கு அப்பப்போ கடிப்படும் போது டேஸ்ட்டாக இருக்கும். இது கொஞ்சம் செவந்து வரட்டும். ஆனியன் போடாமையும் செய்யலாம், நம்ம விருப்பம் தான். நான் வந்து ஆனியன் போட்டு தான் செய்வேன், எனக்கு அப்போ தான் பிடிக்கும். ஆனியன் வந்து ஒரு மூணு ஆனியன் இப்படி கட் பண்ணி வச்சுக்கிட்டேன். கொஞ்சம் கருவேப்பிலை, தேங்காய் சின்ன சின்ன ஸ்லைஸாக கட் பண்ணிக்கிட்டேங்க. நீங்கள் வந்து துருவியுமே ஆட் பண்ணிக்கலாம். ஆனால் கட் பண்ணி ஆட் பண்ணும்போது நம்ம சாப்பிடும்போது வாய்க்கு அப்பப்போ கடிப்படும் போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். பச்சை மிளகா தீர்ந்துடுச்சு என்கிட்ட. நீங்கள் அதனால் பச்சை மிளகா கட் பண்ணி வச்சுக்கோங்க. கொத்தமல்லி இருந்தால் கொத்தமல்லியுமே சேர்த்துக்கோங்க. என்கிட்ட கொத்தமல்லி பச்சை மிளகா தீர்ந்துடவே இது மட்டும் தான் இன்றைக்கி ஆட் பண்ணுறேன். நான் பார்த்தீங்கன்னா ஒரு மூணு காஞ்ச மிளகா கிள்ளி சேர்த்துக்கிட்டேன். ஆனியனையுமே ஆட் பண்ணியாச்சு. ஆனியன் நல்லா கொஞ்சம் வதங்கி வரட்டும். பெருங்காயம் கொஞ்சம் ஆட் பண்ணிக்கோங்க. கட் பண்ணி வச்சுருந்த தேங்காயுமே ஆட் பண்ணிவிட்டேன். இப்போ வந்து சால்ட்டு ஆட் பண்ணிக்கிறேன், கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கிறேங்க. ஆல்ரெடி நான் மாவு ஆட்டும் போதே ஆட் சால்ட் ஆட் பண்ணிட்டேன். இப்போ வந்து கொஞ்சமாக ஆட் பண்ணிக்கோங்க. உப்பு உருண்டைன்றதுனால உப்பு அதிகமாக சேர்த்துடாதீங்க. இப்போ இதெல்லாம் லைட்டாக கொஞ்சம் வதங்கின உடனேயே நம்ம ஆட்டி வச்சுருக்க மாவு இது கூட ஆட் பண்ணி அதை நல்லா வதக்கணும். இப்போ மாவை வந்து இது கூட ஆட் பண்ணிடலாம். மாவை வந்து அதை கூட ஆட் பண்ணிவிட்டு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. அடுப்பை வந்து லோ ஃப்ளேம்லேயே வச்சுக்கோங்க. மாவு வந்து அந்த கட்டியாக ஆகணும், நல்லா கொஞ்சம் லைட்டாக வெந்து வரணும். அந்த ஸ்டேஜ் வரைக்கும் நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. அடி பிடிக்க விட்டுடாதீங்க. லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கிளறி விட்டுக்கோங்க, கை விடாமல். பாருங்கள், நல்லா கட்டியாக ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம கை வச்சு பார்த்து உருண்டை பிடிக்கிற ஸ்டேஜ் இந்த அளவு ஆயிடுச்சுங்க. அதனால் இந்த ஸ்டேஜில் வந்து ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். மாவு ஆறட்டும். ஆறின பிறகு உங்களுக்கு எந்த ஷேப்பில் வேணுமோ உருண்டையாகவும் பிடிச்சிக்கோங்க, இல்லை கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சி நம்ம ஸ்டிம் பண்ணிடலாம். பாருங்கள், நான் உருண்டை பிடிச்சி வச்சுட்டேன். சும்மா கொஞ்சமாக கொழுக்கட்டை மாதிரி பிடிச்சங்க, புடி கொழுக்கட்டை மாதிரி. இப்போ வந்து இதை இட்லி பாத்திரத்தில் நம்ம வேக வச்சு எடுத்துக்கலாம். இட்லி தட்டில் துணி போட்டு இல்லைன்னா ஆயில் தடவி நீங்கள் ஒரு பத்து இல்லை பதினஞ்சு நிமிஷம் வேக வச்சு எடுத்துக்கலாங்க. நம்ம பிடிச்ச எல்லா உருண்டையுமே வச்சுட்டேங்க. தண்ணியுமே நல்லா கொதி வருது. இப்போ வந்து நம்ம இட்லி பாத்திரத்தில் வச்சுட்டேன். துணி போட்டு தான் மூடி போட்டு வச்சிடலாம். ஒரு ஃபிஃப்டீன் மினிட்ஸ் வெயிட் பண்ணலாம். அது வந்து நல்லா வேகட்டும். ஃபிஃப்டீன் மினிட்ஸ் மினிட்ஸ் ஆயிடுச்சுங்க. இப்போ வந்து நம்ம ஓப்பன் பண்ணி பார்த்துடலாம்.
நல்லா வெந்துடுச்சு. இப்போ வந்து நம்ம ஒரு பிளேட்டுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ணிடலாம். பாருங்கள், நல்லா ஆவி பறக்க சுட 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 நல்லா சுவையான உப்பு உருண்டை ரெடி ஆகிடுச்சு. ரொம்ப ஈஸியான ரெசிபிங்க. கண்டிப்பாக நீங்கள் ட்ரை பண்ணுங்கள். பசங்க ஸ்கூல் விட்டு வரும்போது என்ன சாப்பிட்லான்னு தோணும். அந்த டைமில் நீங்கள் இது போல் செஞ்சு கொடுங்க. இது வந்து அடையாவுமே ப்ரிப்பேர் பண்ணலாங்க. ஒன்று புட்டு பார்த்து பாருங்க, உள்ள தேங்காய் அப்படி நல்லா சாஃப்டாக இருக்குது. அடையாக வந்து தோசைக்கல்லில் வச்சுட்டு ஆயில் போட்டு சாப்பிடும்போது கிறிஸ்பியாக இன்னுமே டேஸ்ட்டாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள்.